வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், நடப்பு விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், வணக்கம்.
சார்? சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது கடந்த வாரத்துங்கள்லயும் நடந்திருக்கு, கடந்த வாரங்கள்லயும். என்னன்னா, ஒரு தனியார் பல்கலைக்கழகத்தை சுத்தி போலீசார் வந்து சோதனை நடத்திருக்காங்க. அதாவது போதைப் பொருள் தொடர்பாக ஒரு சோதனை நடந்திருக்கு. கடந்த வாரம் பாத்தீங்கன்னா கோவையிலையும் அதே போன்ற ஒரு சோதனை நடைபெற்றது. சில பேரிடமிருந்து போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. இதை பற்றி உங்களுடைய பார்வை.
இல்ல, நேத்தைக்கு மாத்திரம், அதாவது நீங்க சொன்ன மாதிரி சனிக்கிழமை அதிகாலையில ஆயிரம் போலீஸ்கள் நூத்தி அறுபத்தேழு ஸ்குவாடா போய் செக் பண்ணாங்க. ஒண்ணு, ஒரு தனியார் பல்கலைக்கழகம் பொத்தேரியில இருக்கிற, பேரே சொல்லலாம், எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்துக்குள்ள போய் முப்பது மாணவர்கள் இருந்த இடத்துல கஞ்சா, கஞ்சா போதை சாக்லேட்டு, கஞ்சா ஊசி, ஹுக்கா பிடிக்கிற மிஷினு, ஹுக்கா பிடிச்சேன்றாங்க. பட் இவங்க சொல்ற குவான்டிட்டிஸ் எல்லாம் ரொம்ப கம்மியா இருக்கு. ஆனா இவ்வளவு பெரிய ஆக்ஷனை ஏன் எடுத்தாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஐம்பத்து ஐ மீன் சென்னை அண்ணா நகர்ல ஒரு மால்ல இருக்கிற பப்புல இதே எஸ்ஆர்எம்க்கு இருக்கிற சிட்டிக்குள்ள இருக்கிற இன்னொரு காலேஜை சேர்ந்த இன்ஜினியரிங் மாணவர்கள் சொஹைல், முஸ்லிம் முகமது சொஹைல்ங்கிற ஒரு மாணவர் ரெண்டு பெண் தோழிகளோட போன இடத்துல பத்தொன்பது வயசு மாணவர் உங்களுக்கு அப்படியே விழுந்து அந்த இடத்துல ஸ்பாட்ல இறந்து விட்டார் அப்படின்னு வந்தது. இதே போல ஜூன் மாதம் பாத்தீங்கன்னா ராமாபுரம் ஹவுசிங் போர்டுல ரெண்டாவது புளோர் மாடியிலிருந்து இதே குழுமத்தை சேர்ந்த ஒரு மாணவி தற்கொலை. அவளுடைய ஆண் நண்பனும் தற்கொலை பண்ணிக்க பார்த்து கை உடைஞ்சு போச்சுன்னாங்க. அதை விசாரணை பண்ணா அந்த வீடுகள்ல ஐ மீன் ராமாபுரம் ஏரியால ரேவ் பார்ட்டிஸ் அடிக்கடி நடக்குது மாணவர் மாணவிகள் அப்படின்லாம் நியூஸ் வந்தது. இத நீங்க ஈசிஆர்ல இருக்கிற எல்லா இடத்துலயும் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடத்துக்கும் சப்ளை எங்க இருந்து வருதுன்னு பார்த்தால் அந்த மறைமலை நகர் கிளாம்பாக்கம் பெல்ட்டை தான் காட்டியிருக்காங்க. இங்க நேத்து ரைடு போனதுல ஒரு பக்கம் இதுன்னா இன்னொரு பக்கம் அபோர்டு வேலி அப்படிங்கிற ஒரு பெரிய கேட்டட் கம்யூனிட்டி அறுநூறு அபார்ட்மெண்ட்டுகளுக்கும் மேல இருக்கிறது. அதுல ஐநூத்தி நாற்பது வீடுகள்ல கிட்டத்தட்ட ஸ்டூடெண்ட்ஸ் மாத்திரமே இருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த கல்லூரி அங்கேயும் போய் ரைடு பண்ணியிருக்காங்க. ஐ மீன் பொத்தேரியில இந்த கல்லூரிக்கு எதிர்த்தாப்புல ரயில்வே ட்ராக்கு அந்த பக்கம் காவனூர்னு ஒரு ஏரியா இருக்கு. அங்க சில அபார்ட்மெண்ட்ஸ்ல இது மாதிரி கிட்டத்தட்ட ஆயிரம் லொகேஷன் பல லொகேஷன்ஸ்ல போய் சர்ச் பண்ணதுல அவங்க இந்த மாதிரி பிடிச்சிருக்காங்க. இந்த மாணவர்கள் நாங்க செல்ஃப் கன்சம்ஷனுக்குன்னு சொல்லியிருக்காங்க, நாங்கெல்லாம் விற்கலன்றாங்க. ஆனால் இந்த சர்க்கிள்ல இருக்கிற போலீஸை விசாரிச்சா சென்னைக்கு அதிகமான சப்ளை இங்கே வருதுன்றாங்க. நேற்று நீங்க இந்த கல்லூரி ரெய்டை பார்த்த அதே நேரத்தில் இதே பொத்தேரி கிட்ட ஒரு மூணு காரை தடுத்து நிறுத்தின போது பத்து புள்ளி ஒண்ணு மூணு கேஜி மெத்து பிடிச்சிருக்காங்க. அறுபது கோடி ஒர்த்துங்கிறாங்க. அவங்கள சேஸ் பண்ணி ரெய்டு பண்ணி பண்ணதுல ஒண்ணு புள்ளி மூணு கோடி கேஷும் பிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் எங்க போகுதுன்னு சொல் தெரியல நமக்கு. திரு ஜாஃபர் சாதிக்ல ஆரம்பிச்சதுல இருந்து கடந்த நாலு ஐந்து மாதங்களில் கிட்டத்தட்ட இருநூறு இருநூத்தி ஐம்பது இருநூறு கிலோக்கு மேல மெத்து பிடிச்சிருக்காங்க. சே மெத்து என்பது சர்வதேச மார்க்கெட்ல பத்துல இருந்து முப்பது கோடி போகுங்கிறாங்க. இந்தியன்ல மூணுல இருந்து ஆறு கோடிங்கிறாங்க. சோ இந்த மாதிரி இந்த பொருட்கள் சிந்தட்டிக் ட்ரக்ஸ் இங்க இன்னைக்கு மேனுஃபேக்சரிங் இன்னைக்கு நடக்கல. இவை பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் அந்த பெல்ட்ல இருந்து குஜராத் கடற்கரை வழியா வந்து தமிழகம் வழியாக ஸ்ரீலங்கா போராடுதுன்றாங்க. நேற்றைக்கு கிளம்பா இதுல கார்ல பொத்தேரி செங்கல்பட்டுக்கு முன்னாடி பிடிச்சிருக்காங்க. இது ராமேஸ்வரம் போய் அங்கிருந்து ஸ்ரீலங்கா போகுது அப்படிங்கிறது. போன மாத போன மாதம் தான் உங்களுக்கு இதே மாதிரி கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல உங்களுக்கு ராமேஸ்வரம் எடுத்து போறதுக்காக மெத்து கடத்துறதுக்கு தொடர்பான திமுகவை சேர்ந்தவர் கைது செய்யப்பட்டார். இதெல்லாம் தொடருது. பட் இது ஒரு பக்கம் கடத்தல்னா இன்னொரு பக்கம் மாணவர்கள். சரி, இந்த மாணவர்கள் பதினே பதினாறுல இருந்து இருபத்தி மூணு வயசு, ஐ மீன் பிளஸ் டூ முடிக்கிறப்ப பதினேழு வயசுன்னு ஒரு பையனுக்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வயசுல ஒரு மாணவன் பழகிட்டான்னு வச்சுக்கோங்களேன். இதையெல்லாம் அவனுக்கு வாங்கணும்னு சொன்னால் அவனால் அதுக்கு பணம் வந்து அவங்க பேரண்ட்ஸ் கொடுக்கறது கஷ்டம். ஸோ அவனையே ஒரு செல்லராக மல்டி லெவல் மார்க்கெட்டிங் மாதிரி நீ நாலு பேருக்கு பழக்கு, அவங்கள வாங்க வை, உனக்கு அதுல இவ்வளவு கமிஷன், இப்படி கொடுத்து இந்த நெட்வொர்க் பரவுதா? இது ஒரு மிகப்பெரிய பாதிப்பு. இன்னொன்னு கஞ்சா அல்லது மெத்தெல்லாம் போயிட்டோன்னு சொல்லுங்களேன், அதுல இருந்து வெளியில வரவே முடியாது. அது அது உங்களுடைய ரத்தத்தோட போய் உங்களுடைய மூளையை மயக்கக்கூடும். இன்னொன்னு, இந்த பல்கலைக்கழகம், இங்க தனியார் பல்கலைக்கழகத்துக்குள்ள மெடிக்கல் காலேஜும் இருக்கு. மெடிக்கல் காலேஜ்ல உங்களுக்கு பெயின் கில்லர் அப்படிங்கிறதுல இருக்கிற பல substances can be change little ஆல்ட்ரேஷனோட போதை மருந்தாக மாற்ற முடியும். இது இந்த பாசிபிலிட்டிஸ் இருக்கா? அதனாலதான் இவங்க இதை கன்வெர்ட் பண்றாங்களா? இப்படியெல்லாம் ஒரு ஆராய்ச்சி நடக்குது. கிட்டத்தட்ட முப்பது மாணவர்கள் நேற்று கூட்டிட்டு போய் அதுல இருபத்தி ஓரு பேர் பேர்ல கேஸ் போட்டு பெரும்பாலானவர்கள் மாணவர்கள்ங்கிறதுனால கைது செய்யாம விட்டுருக்காங்கிறாங்க. இது எங்க போய் நிக்கும்னு தெரியல. நம்ம முதலமைச்சர் நான் சர்வாதிகாரியாக இருந்து தடுப்பேங்கிறார். கடைசியில கைதாறதெல்லாம் பார்த்தால் திமுக தொடர்பு வருது. நீங்க ஏற்கனவே இங்க பக்கத்திலேயே தாம்பரம் பக்கத்திலேயே மண்ணிவாக்கம் பகுதியிலிருந்து சில நைஜீரியன்ஸ் இருந்து அவங்க சினிமா ஃபீல்டுல போதைப் பொருட்கள் விற்கிறாங்கன்னு கைதுகள் நடந்திருக்கு. சோ இது தொடர்ச்சியாக இப்படி போய்கிட்டே இருக்கு. சோ இதுக்கெல்லாம் வந்து இது எந்த அளவுல கொண்டு போய் நிற்கும், அடுத்த லெவல்ல மாணவர்களை காப்பாத்துறதுக்கு தமிழகம் என்ன செய்ய போகுது?
தொடர்ச்சியா கல்வி நிறுவனங்கள் மட்டும் ஆஹ் இதற்கான ஒரு இலக்கா இருப்பது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, அதுதான் அவங்களுக்கு செல்லிங் டார்கெட்ஸ். கல்வி நிறுவனம் மாத்திரம் இல்ல, ஆக்சுவலா நேத்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இவர்களுக்கு இந்த போதை சாக்லேட் இங்க சப்ளை ஆகல, இது யூபியில இருந்து கொண்டு வந்து ஒரு டாபா மூலமாக விற்கிறார்கள், அந்த டாபா ஓனரையும் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு செய்தி வருது. அதாவது இவங்க வந்து இன்னைக்கு ஃபைனல் இயர்ல செகண்ட் இயர் தேர்ட் இயர் படிக்கிறவங்க எல்லாம் அடுத்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல அவர்கள் உங்களுக்கு ஐடி கம்பெனிக்கு போனாங்கன்னா they will be potential targets. Meth வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ரெவின்யூ ஸ்டாம்ப் சைஸ் எட்டாயிரம் ரூபாங்கிறாங்க. அதுல நாலுல ஒரு பங்கு கட் பண்ணி ரெவின்யூ ஸ்டாம்ப்ஸ்ல நாலுல நாக்குல வச்சுக்கிட்டா மூணு நாளைக்கு கிக் இருக்குமா, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாங்கிறாங்க. இவற்றையெல்லாம் பழக்கும் இடங்களுக்கு இடங்களாக ரெஸ்டோ பார்கள் என்றும் பப்புகள் என்றும் அங்கங்க வருது. High end coffee coffee clubs எல்லாம் ஓபன் பண்றாங்க. இப்ப அந்த இடத்துல போய் நீங்க ஒரு காஃபி சாப்பிட்டீங்கன்னா, கேப்பர்ச்சினோ காஃபியான்னு ஏதோ ஒரு வைரமுத்து படத்துல ஒரு பாட்டு வந்தது, அங்கெல்லாம் நூத்தி எண்பது ரூபா நூத்தி தொண்ணூறு ரூபா ஒரு காஃபி. நம்ம சாதாரணமாக டீ ஷாப்ல குடிச்சா பதினஞ்சு ரூபாய்க்கு குடிக்கிறோம், இல்ல டீசென்டான ஒரு ஹோட்டல்ல போனா நாற்பது ஐம்பது ரூபாய்க்கு குடிக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி ஹை எண்ட் காஃபி சேனல்ல போய் எதற்காக ஒருவன் இருநூறு ரூபாய்க்கு குடிக்கணும்? சோ இது மாதிரி காஃபி கிளப்புகள் இப்ப அமீர் அவர்கள் ரெண்டு இடத்துல திறந்தார் அப்படின்னு வருது. அடுத்தது எங்க பார்த்தாலும் உங்களுக்கு இந்த இது வருது, பிரியாணி கடைகள். இந்த மாதிரி ஃபுட்ஸை சாப்பிட்டா அவங்களால ஐடி டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களால நைட்ல தூக்கம் வராம ஒர்க் பண்ண முடியுது அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருக்கு. அதில் சேர்க்கப்படும் பொருட்களில் போதைப் பொருட்கள் சேர்க்கப்படுதா எனக்கு தெரியல. சோ இது மாதிரி விஷயங்கள் மிகப்பெரிய அளவுல போகுது. ஏன்னா அவங்களுக்கு டார்கெட் வந்து இந்த யங்ஸ்டர்ஸ். ஏன்னா ஒன்ஸ் நீங்க ஒரு இருபத்தெட்டு முப்பது வயசு தாண்டிட்டோம்னா நம்மளாம் பொறுப்பு வந்து ஃபேமிலி ஓரியன்ட் ஆயிடுச்சுன்னா இந்த பழக்கத்துல போறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. ஆனால் ஸ்டூடெண்டாக இதுல பழகிட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஒன்ஸ் ஒருத்தன் பழகிட்டான்னா இதுல இருந்து வெளியில போக முடியாது. அவனுக்கு மாசம் பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் இதை கொடுத்து வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் இன்னும் நாலு பேரை சேர்த்து விட்டான்னா அவனுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்குதுன்னா அவனுடைய பட்ஜெட் கை கடிக்காம இருக்கும்னு ஸோ பழகிட்டு இது ஒரு மல்டி லெவல் மார்க்கெட்டிங்கா சர்ச் பிளான்டிங் மாதிரி இந்த சிஸ்டத்தை ஒர்க் பண்றாங்களோன்னு பயமா இருக்கு. இன்னைக்கு நீங்க சிட்டில நைட்ல வாக் பண்ணீங்கன்னா ஈசிஆர்லயோ அல்லது ஓஎம்ஆர்லயோ அல்லது இதுல பாத்தீங்கன்னா பைக்ல சாஞ்சிக்கிட்டு நின்றுட்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல போற கேங் எல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமா இருக்கு. வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இளைஞர்கள், யாரோ வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி விஷயங்கள் அங்கங்க நடக்குது. ஆனால் போலீஸ் ரொம்ப தீவிரமாக கண்காணிச்சு இதை தடுக்கிறதுக்குரிய வேலையை செய்யணும்.
நிச்சயமா சார். அடுத்த விஷயம், இன்னைக்கு அதாவது ஞாயிறு அன்று ஒரு விஷயம் நடந்திருக்கு. தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள் வந்து ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழே முன்னாள் அமைச்சர் senthil balaji மீது வழக்கு தொடர அனுமதிச்சிருக்கார். இதை பற்றி.
இல்ல, அதாவது ஒரு எம்எல்ஏவோ ஒரு மந்திரியோ பதவியில இருக்கிறவங்க அவங்க வந்து மேல இருக்கிற கேஸை ஃபர்தரா கொண்டு போகணும்னா கவர்னருடைய அப்ரூவல் தேவை. சரி, இவரை பொறுத்த வரைக்கும் மணி லாண்டரிங் பண்ணியிருக்காருங்கிறதுல மிக தெளிவான ஆதாரங்கள் இருக்கு. இவருடைய பேங்க் டிரான்சாக்ஷன்ஸ் இருந்தது ஒரு பக்கம், இவருடைய மெயில் ஐடியில இருந்து இது டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனுக்கு அனுப்பிச்சு இந்த ஸ்டூடெண்ட் எல்லாம் இந்த ஆட்கள் எல்லாம் வேலைக்கு சேருங்கன்னு சொன்னது, அந்த அவங்கள்ட்ட இருந்து மணி வந்தது, இந்த ட்ரெயில் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கு. அதை தாண்டி கரூர்ல பைபாஸ் ரோட்ல கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் ஏக்கர்ல இவர் வந்து வீடு கட்டிட்டு இருக்கார். அந்த ரெண்டே முக்கால் ஏக்கருடைய மார்க்கெட் மதிப்பு பாத்தீங்கன்னா முப்பது நாற்பது கோடி வரும்னு சொன்னால் இவர் அதை வெறும் பன்னெண்டு லட்சத்துக்கு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கார். அப்போ மீதம் பிளாக்ல கொடுத்தாரா இல்ல அல்லை அவருக்கு விற்றவர்கள்லாம் யாருன்னு பார்த்தால் அவர்களுக்கெல்லாம் ஐ மீன் இவர் இவர் பதவி வகித்த மின்சாரத்துறையிலிருந்து விண்மில் கான்ட்ராக்டுகள் கொடுக்கப்பட்டிருக்கா. இது மாதிரி எல்லாம் பல விஷயங்கள் ஆராய்ந்தால் மிக தெளிவாக இவை அந்த மாதிரி விஷயங்கள் சட்டத்திற்கு புறம்பான செயல்கள் நடந்திருக்குன்னு தெரியுது. சோ எனவே இவர் மீது இப்ப அனுமதி கொடுத்தாச்சுன்னா வேகமா போகலாம். ஏன்னா எவ்வளவு தூரம் கோர்ட்ல முட்டுக்கட்டை போட்டு டிலே பண்ணி பண்ணணும்னு பாக்குறாங்க. எம்எல்ஏ எம்பி வழக்குகளை ஆறு மாதத்துக்குள்ள முடிக்கணும்னு ஸ்பெஷல் கோர்ட் போட்டாச்சு. ஆனா இவர் இப்ப பதினஞ்சு மாதமா ஜெயில இருக்கார். ஆனால் வழக்கை ப்ரொசீட் பண்ண விடாம தடுக்கிறதுக்கு என்னென்ன வேலை பண்ண முடியுமோ பண்ணிட்டு இருக்கார். இப்பொழுதாவது இனிமே வேகமா போகணும். நீங்க இதை சொன்ன இதே நேரத்துல இன்னைக்கு பேப்பர் பாத்தீங்கன்னு சொன்னால் திரு ஜாஃபர் சேட் முன்னாள் போலீஸ் அதிகாரி அவர்கள், அவர் முதல்ல ஹைகோர்ட்ல ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி என்ன வந்துச்சுன்னு சொன்னால் அவருக்கு வந்து அவருடைய கேஸை முடிக்கலாம், குவாஷ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு. இடி அப்பீல் பண்ண, அதாவது அவர் போலீஸ் அதிகாரியாக இருந்த பொழுது அவருடைய மனைவிக்கு ஒரு லயன்ஸ் கிளப்ல போய் சோசியல் ஒர்க்கர்னு சர்டிபிகேட் வாங்கிட்டு சில கோடிகள் உள்ள ஒரு திருவான்மியூர்ல இருக்கிற இடத்தை அவருக்கு சில லட்சங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதே நேரத்தில் அதற்கு அடுத்த பிளாட்டை திரு கருணாநிதியுடைய செக்யூரிட்டிக்கும் கொடுக்கப்பட்டது. இவை இரண்டுமே கொடுத்த இரண்டாவது நாள் ஒரு தனியார் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு கொடுக்க அது ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸாக விற்கப்பட்டு பல கோடிகள் ஏர்ன் பண்ணப்பட்டது. ஹவுசிங் போர்டுக்கு வர வேண்டியது. இப்படி சில தனி நபர்களுக்கு அவர்களுடைய பதவியையும் திரு மு கருணாநிதியுடைய நட்பையும் பயன்படுத்தி கொண்டு செஞ்சார்கள். அந்த வழக்குல அன்றைய அமைச்சர் திண்டுக்கல் ஐ பெரியசாமி, இந்த வழக்கும் மிக விரைவாக இது முடிவுக்கு வர வாய்ப்பு இருக்கிறது.
நே
இதோட இன்னொரு இதோட இன்னொரு விஷயத்தையும் நீங்க பார்க்கணும். இன்னைக்கு ஹிந்துல பாத்தீங்கன்னு சொன்னால் மெட்ரா இது ஊட்டி ரேஸ் கிளப் அது வந்து ப- பல கோடிகள் பாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லி government of Tamil Nadu take over பண்ணி அங்க பொட்டானிக்கல் கார்டன் மாதிரி ஏதோ வைக்க போறோம் பார்க் அப்படின்னாங்க. இப்ப என்னடான்னு பார்த்தால் சுப்ரீம் கோர்ட்ல போய் மெட்ராஸ் ரேஸ் கிளப் அதுல எங்களுக்கு எட்நூறு கோடி பாக்கி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளோலாம் வராது அப்படின்னு இருக்காங்க. அதுக்கு தமிழக அரசு சார்பாக இல்ல நாங்க ரொம்ப கன்சர்வேட்டிவா தான் போட்டிருக்கிறோம், கரெக்டா போட்டா மூவாயிரம் கோடி வரை, அதாவது பெனால்டியோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை பெனால்டியோடு ஊட்டிக்கு நாங்கள் போட்டா மூவாயிரம் கோடி கூட வரும், ஆனால் இவர்கள் எதுவுமே கொடுக்கல, அதனாலதான் நாங்க எடுத்திருக்கோங்கிறாங்க. வழக்கை சரியாக மெட்ராஸ் ஹைகோர்ட்ல அட்ஜுடிகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்துல நான் இன்னொன்னையும் உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணிட்டால், இது ஊட்டி ரேஸ் கோர்ஸ் மாத்திரம், சென்னை கிண்டி ரேஸ் கோர்ஸுக்கு ரெண்டாயிரத்தி நாலு வரை உள்ள பாக்கி எழுநூத்தி இருபத்தைந்து கோடி, இரண்டாயிரத்தி நாலுல இருந்து இருபத்தி மூணு வரை உள்ள பாக்கி பன்னெண்டாயிரத்தி முந்நூறு கோடி. இவற்றை கட்டு கட்டுவதற்கு செய்து பண்ணணும்னு சொல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட் பெஞ்ச் கொடுத்த தீர்ப்பு, அதுக்கும் ஸ்டே வாங்கி இருக்காங்க. ஸோ தமிழக அரசு இன்னைக்கு இதுல வந்து மவுண்ட் ரோட்ல ரோட்டை இது பண்ணி நான் இருநூத்தி ஐம்பது கோடி செலவு பண்ணி ஃபார்முலா ஒன் ரேசிங் நடத்துனா தொழில் வாய்ப்பு ஏற்படும், அந்த வாய்ப்பு ஏற்படும் நாங்க. ஆனால் ஏற்கனவே அதற்கு இணையான ரேசிங் கிளப்ல இருந்து வாடகை பாக்கி மெட்ராஸ்க்கு பதிமூணாயிரம் கோடி வருது, ஊட்டிக்கு மூவாயிரம் கோடின்னு இவங்க தமிழக அரசு வக்கீல் சொன்னது. சோ இந்த பதினாறாயிரம் கோடியை வசூல் பண்றதுக்கு தமிழக அரசு என்ன பண்ணும்? அதை விட்டுட்டு புதுசாக ஒண்ணு நடத்தி இன்னைக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஆகி நிறுத்தப்பட்டதுன்னு மாரிதாஸ் அவர்கள் ட்வீட் போட்டிருக்காரு. சோ இந்த நிலைமை எங்க போகுதுன்னு தெரியல. தமிழகம் இது முதலீட்டை ஈர்க்கணும், வேலை வாய்ப்பை வளர்க்கணும்னு சொன்னால் அதற்கு உரிய ஸ்டெப்புகள் எடுக்கப்பட்டுள்ளதா? முதலமைச்சர் போய் அங்க தொள்ளாயிரம் கோடி வாங்கினன்றாரு. சொன்ன ஆறு கம்பெனி ஏற்கனவே சென்னையில் கம்பெனி போட்டவங்க, அவங்க அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட எக்ஸ்பான்ஷன்ஸை இப்ப இவர் முன்னாடி புதிதாக போட்டதாக சொல்லப்படுகிறது. இதை தாண்டி தமிழக அரசு என்ன செய்கிறது ஒன்னும் புரியல.
ஆஹ் பொறுமையா இது வரைக்கும் என்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி. நேயர்களே, இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் PGurus Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Thank you very much sir.
Thank you.